முடியுமான்னு.
திருமணம் நடந்து ஆனால் நான் உங்களை மாதிரி தான் அக்கா. எங்கள் வீட்டில் பார்த்து எனக்கு திருமணம் நடந்துச்சு, ஆனால் நான் உங்களை மாதிரி தான் இருக்கீங்க.
அப்படிங்களா? நன்றி நன்றி நன்றி.
Super super sir. நான் உங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்ட் சரவணன் பேரில் ஸ்ரீரங்கம். அது இழுமா என்னன்னு பார்த்துருவோம்.
அப்படிங்களா? ஆ பர்றா தொட்டோன்னே போக போதுங்கடி முத்தே.
இப்போ அது முடிய போகுது தானே, இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுல.
சரவணா
ராஜா உன் க்ளோஸ் ஃப்ரெண்டு சரவணன்
இருக்கு.
கிருஷ்ண கிருஷ்ண பக்தர், அடிக்கடி ஸ்ரீரங்கம் போய் வருவான். சரவணனை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நீ சரவணன் கூட கான்டாக்ட்ல இருக்கிறியா? கண்ணா எப்படி இருக்கிற கண்ணா? நல்லா இருக்கிறியா கண்ணா? உனக்கு கமெண்ட்ல பார்த்தது கண்ணா, எப்படி இருக்கிற? நல்லா இருக்கியா? கண்ணன் கண்ணனை பத்தி நான் நினைச்சாலே வந்து கண்ணன் பாடின பாட்டு தான் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே. அந்த பாட்டு வந்து கண்ணன் பாடினதான். எயித் ஸ்டாண்டர்ட் நானும் கண்ணனும் செவன்த்து எயித்து நைன்த்து டென்த்து வரைக்கும் ஒன்றாவே படித்தோம். அப்போ கண்ணன் அந்த செவன்த்து படிக்கும்போது முதல் முதலில் அவனை பார்க்கும்போது அவன் பாடின பாட்டு புல்லாங்குழல் படித்த மூங்கில்களேன்னு பாட்டு பாடுவான். கண்ணா நான் சரண் கூட டச்சில் தான் இருக்கேன் கண்ணா, பக்கத்து பக்கத்து வீடு தானே கண்ணா.
டெய்லி சாயந்தரம் ஆறு டு எட்டு மணிக்குள்ளே எப்படி ஃபோன் போட்டுருவாங்க, பேசிடுவாங்க.
ஃபோன் போட்டுருவேன் கண்ணா, போட்டுருவேன் கண்ணா.
எங்கள் அத்தையும் அவங்களும் பேசாமல் இருக்க மாட்டாங்க.
அக்கா அண்ணா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்.